மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/4/2024 அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. இன்றைக்கி அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதாவது 295 அப்படின்னு கொடுத்தாங்க. ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவிலே நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்மாக தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135ன்னு கொடுத்தாங்க ட்ரையல் நம்பர் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ரிசல்ட் வந்துச்சு. அதில் நமக்கு தேவைப்படுற ரிசல்ட்டு காரோனியா தான், சரிங்களா? அப்போ 295, சரிங்களா? இதுதான் நமக்கு ஆடினாங்க. அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 649. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 550 அப்படிங்கிறத நமக்கு இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் எப்படின்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு 158ன்னு ஆடினாங்க, அதில் 5ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 350ன்னு ஆடினாங்க, அப்படி நமக்கு 5ஆம் நம்பர் வந்துருச்சு. 550ன்னு ஆடினாங்க, 5ஆம் நம்பர் வந்துருச்சு, சரிங்களா? அப்போ அதே மாதிரி இன்றைக்கி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னைய பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய நம்பராக இருக்குது. அது போக போக என்ன நம்பர் அதிகமாக வருது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது, பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சுட்டு என்ன நம்பர் ஆடுவாங்க, என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 135ங்கிற ட்ரையல் நம்பர் ஆடினாங்க இல்லையா? ட்ரையல் நம்பரில் ஒரு 5 நம்பர் இருக்குது. 295 அதில் ஒரு 5 நம்பர் இருக்குது. 649 அதில் ஒரு 6ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 550 அதில் ஒரு 5 2 5 நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒருவேளை 5ஆம் நம்பருக்கான மறுபடியும் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி நம்ம கணக்குதும் அமையுது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலாக இருக்கும். Most of the time pending நம்பரை பேஸை வச்சு ஆடுவாங்க. ஒரு நம்பர் அவங்களுடைய நம்பராக இருக்கும், மற்ற ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 20 நாளாக இருக்குது, பி போர்டில் 29 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 3. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 18, பி போர்டில் 11, சி போர்டில் 26 நாளாக இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 9, சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 2 4, சி போர்டில் 22 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 35, சி போர்டில் 21. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அதிகபட்சமாக இருக்குது, 21, 21, 12, சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12, 1, 0, 5. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் 12, பி போர்டில் 1ஆம் நம்பர், சரிங்களா? இதில் மோஸ்ட் ஆஃப் the time என்ன நம்பருங்க வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ராவில் நமக்கு கொஞ்சம் எட்டாம் நம்பர் வருது. ஆனால் என் கணக்கில் இங்கே வரல. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. இருக்கான்னு பார்த்துங்க. எட்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லையா? பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர் 8 7ங்கிற நம்பர் முதல்ல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டுமே அது ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதில் 8ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 21 21ங்கிற 2 போர்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 12 அப்படிங்கிற 2 போர்டு. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 20 29 அப்படிங்கிற அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் எடுக்காமல் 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 வச்சு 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 இப்போ அதிகமாக பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு. எல்லாமே பெண்டிங் நம்பர். இப்போ வந்து முதல்ல 2 நம்பர், அது 2 போர்டு தான் அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதாவது 8ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும். இப்போ அதை விட அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் வந்துருச்சு, 1ஆம் நம்பர் வந்துருச்சு. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் நிற்கிது. சரிங்களா? 9ஆம் நம்பரை விட அதிகமாக இதுதான் பெண்டிங் நம்பர் நிற்கிது. 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர். சரிங்க, இதில் ஏதாவது ஒரு நம்பர் அதை எடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு 6ஆம் நம்பர், அதாவது நமக்கு 7ஆம் நம்பர் எடுக்கலாம். 7 2 அல்லது 7ங்கிற நம்பர் எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் எடுக்கலாம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுக்கலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது சில அது போக அது சம்டைம் வேறு ஏதாவது நம்பர் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? இந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 645 561 429 0 17 719 600 562 249 624 681 408, அதே மாதிரி வந்து 621 179. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை பேஸ் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அது போக நம்ம வந்து நினைக்கிறேன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட் இருக்கு இல்லையா, நமக்கு வந்து இந்த ஓல்டு ரிசல்ட் 295. சரிங்களா? அது போக நமக்கு வந்து ட்ரா நம்பர், நமக்கு ட்ரா நம்பர் என்ன வந்திருக்கு 135. சரிங்களா? இது ரெண்டு 5ஆம் நம்பர் வருதா? அதே மாதிரி 649 649. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக 4ஆம் நம்பர் ஆட்டத்தில் உண்டு. 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, அதை போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரில் 5ஆம் நம்பர் 0 வந்துருச்சு இல்லையா, அதே மாதிரி மேலே 5 0 வந்துருச்சு இல்லையா. இப்போ இதில் வந்து மறுபடியும் வந்து 5 0வில் எனக்கு 5ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருது. அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டு 0வாவது கண்டிப்பாக 0வோட 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எக்ஸி சக்தியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், இது அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுறாங்க. தொடர்ந்து அதே மாதிரி ஆடிட்டு வராங்க, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. பாருங்கள், 1 வச்சாங்க, அதுக்கப்புறம் 3 வச்சாங்க, அதுக்கப்புறம் 5 வச்சுருக்காங்க. அதே மாதிரி 5 5ன்னு 3 போர்டுமே 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க. பி போர்டுலேயே 5ஆம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பி போர்டில் வைக்கலாம், இல்லை ஏ போர்டில் வைக்கலாம். 5ஆம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது, 0 கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து 1ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு, இதெல்லாம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் அதுதான். சரிங்களா? அந்த மாதிரி நம்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது என்னுடைய கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வருது 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் வருது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் வருது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வருது 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்தால் அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 550க்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது. அதே மாதிரி 295 இல்லையா, 295க்கான வாய்ப்புகள் என்ன நம்பருக்கு? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா அஞ்சாம் நம்பருக்கு வந்து 5க்கு 2ன்னு வரலாம், 5க்கு 7ன்னு வரலாம். ரெண்டு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு பாருங்கள் 550. சரிங்களா? இது தெரிஞ்சு இப்படி வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? ஏழாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வரும், நாலாம் நம்பர் வரும். இதெல்லாம் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து விழுந்துரும். இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பக்கம் வந்து விழுந்துரும். அதே மாதிரி இந்த 295, இந்த 295க்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2க்கு 5 ஆடலாம் இல்லையா? ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 2க்கு 6 ஆடலாம். அதே மாதிரி 2க்கு 4 ஆடலாம். இதெல்லாம் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரெண்டாம் நம்பர் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நம்பர் திரும்ப வைப்பாங்க, அப்படி வைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பருக்கும் அதே மாதிரி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2 6 5 5 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு அதே கணக்கு தான் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கா, அஞ்சாம் நம்பருக்கு 7 2 அல்லது 7, ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வச்சு 2 4 6 அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5. சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64 50 45 56 61 42 29 01 17 19 79 56 62 24 49 62 24 60 46 48. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அதில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அதை எடுத்து மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வின்னிங் எடுக்கணும். அக்ஷயா நம்பர் நான் என்னங்கிற ஓவரால் அஞ்சாம் நம்பர் வைங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆறாம் நம்பர் வைங்க. எனக்கு தெரிஞ்சு 5 6 1 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் உங்களுக்கு 0 இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. 0 இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. 0க்கான வாய்ப்புகள் இங்கே இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அக்ஷயா அதை ஞாயிற்றுக்கிழமை தானே, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், 0 இதுக்குள்ளே வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம்.